ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை, மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையிலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். நம்முடைய ஆண்டவர் நெஞ்சு ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதமும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் நிறைவாக கிடைக்கட்டும். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே பார்க்கின்ற போது திருமுழுக்கு யோவான் மிகவும் அழகாக கூறுகின்றார். இன்றைய நற்செய்தியிலே இறுதி வார்த்தையானது இவ்வாறாக முடிகின்றது: நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே இருக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை சற்று ஆழமாக யோசிக்கையிலே நம் இறைவன் நம் கண்களுக்கு புலப்படாத வடிவில் நாம் நடுவில் நம்மோடு வாசம் செய்கின்றார் என்பதை இந்த இறை வார்த்தை மிகவும் ஆழமாக சுட்டி காட்டுகின்றது. திருமுழுக்கு யோவான் தெளிவாக சொல்லுகின்றார், நீங்கள் அறியாத, நீங்கள் கண்டு கொள்ளாத இறைமகன் உங்களுடைய மத்தியிலே உங்களிடையே வாசம் செய்கின்றார், குடியிருக்கின்றார் என்று. பிரியமானவர்களே, இது இந்த யூத மக்கள் மெஸ்ஸியாவுக்காக ஆவலோடு காத்து கொண்டிருந்த ஒரு பின்னணியிலே இந்த நற்செய்தியானது, இன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தியானது எழுதப்பட்டதாக இருக்கின்றது. இந்த யூத மக்கள் என்ன கருதுகின்றார்கள் என்று பார்க்கையிலே, மெஸ்ஸியா வந்தால் நம்முடைய சமூக நிலையிலும் பொருளாதார நிலையிலும் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்று நினைக்கின்றார்கள். இவ்வாறாக இருந்த இந்த யூதர் மக்கள் அவர்கள் பாலைவனத்திற்கு சென்று அங்கே ஒரு ஒரு குழு குழுவாக தங்கி அவர்கள் அங்கே ஜெபிக்க ஆரம்பிக்கின்றார்கள். குழுக்களாக அங்கும் இங்குமாக தங்கி ஜெபிக்கையிலே ஒரு சில குழுக்களிடையே அவர்களுக்குள்ளே நிறைய மனத்தாங்கல் வருகின்றது. ஆகவே ஒரு குழுவிலே ஏற்படுகின்ற மனத்தாங்கல் உறவு முறைகளை சீர்படுத்துவதற்காக ஒரு குழுவில் இருக்கின்ற தலைவரானவர் வேறு ஒரு குழுவுக்கு சென்று அந்த குழுவிலே இருக்கின்ற ஒரு நாணியிடம் கேட்கின்றார், நான் என்னதான் செய்தாலும் என்னுடைய குழுவை சரியான முறையில் அந்த உறவு முறையிலே என்னால் அவர்களை திடப்படுத்த முடியவில்லை. ஆகவே ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுங்கள், ஆகவே என்னுடைய குழுவை நான் அன்பான முறையிலே வழிநடத்த வேண்டும் என்று. அப்போது அந்த நானே மற்ற குழுவில் இருக்கின்ற தலைவர் இவரை பார்த்து மிகவும் அழகாக சொல்கின்றார், நீங்கள் தேடுகின்ற மெஸ்ஸியா உங்களுடைய மத்தியிலே உங்களுடைய குழுவிலே வாசம் செய்கின்றார் என்று அவரை சொல்லி அனுப்பிவிடுகின்றார். பிரியமானவர்களே, அவர் வந்து இந்த குழுவிலே சொல்லுகின்றார், நாம் தேடுகின்ற மெஸ்ஸியா வேறு எங்கும் கிடையாது, நம்முடைய மத்தியிலே தான் இருக்கின்றார் என்று சொன்ன பிறகு அவர்களுக்குள்ளே யார் என்று, நம்முடைய குழுவிலே யார் மெஸ்ஸியா என்று அவர்களுக்குள்ளே அலசி ஆராய்ந்து பார்க்கின்றார்கள். அவர்களுக்குள்ளே அந்த உறவானது திடப்படுத்துவதாக நாம் பார்க்கின்றோம் பிரியமானவர்களே. ஆகவே மெஸ்ஸியானவர் ஏற்கனவே வந்துவிட்டார், நம்மில் இருக்கின்றார், நம்மில் குடிகொள்கின்றார். நாம் அவரை கண்டு கொள்ள வேண்டும். அவ்வாறாக கண்டு கொள்ள நம்மிடையே இருக்கின்ற தடைகளை, பாவங்களை தகர்த்தெறிய வேண்டும் பிரியமானவர்களே. ஆகவே இந்த மாதத்தின் முதல் வெள்ளியிலே இருக்கின்ற நாம், நாம் இடையே இருக்கின்ற மெஸ்ஸியாவை நம்மால் கண்டு கொள்ள முடியாமல் இருக்கின்றோம். ஆகவே அவ்வாறாக அந்த கண்டு கொள்ள நமக்கு பாவங்கள் தடையாக இருக்கின்றன, பல்வேறு விதமான பலவீனங்கள் தடையாக இருக்கின்றன, நம்முடைய சோம்பேறிகள் தடையாக இருக்கின்றன, நம்முடைய வேலை பளுகள் தடையாக தடையாக இருக்கின்றன. ஆகவே அவை அனைத்தையும் சீர்தூக்கி பார்க்கின்ற போது நாம் நம்முடைய ஆண்டவர் இன்றைய முதல் நாளிலே, இன்றைய மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையிலே இருக்கின்ற நாம் நம்முடைய நெஞ்சு ஆண்டவரிடம் நம்முடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் அனைத்தையும் எடுத்து வைத்து ஜெபிக்கின்ற போது நிச்சயம் நம்முடைய யார் மெஸ்ஸியா என்பதை நிச்சயம் நமக்கு காமிப்பார் என்ற நம்பிக்கையிலே தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் என்றும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருந்து தொடர்ந்து இந்த வருடம் முழுவதும் நம்முடைய குடும்பத்திற்கு நிறைவான அருளும் ஆசீர்வாதமும் சமாதானமும் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் கிடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.